Hi guys, நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு இன்னைக்கே ஒருத்தி பேக் பண்ணிட்டு இருக்கா பாருங்களேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்க ஊர் திருவிழான்னு ஒன்று இன்னைக்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறா. அவ்வளோ அவ்வளோத்தையும் இன்னைக்கே பேக் பண்ணியாச்சு. நாளைக்கு நைட்டு கிளம்புறதுக்கு. இது நாளைக்கே பேக் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவங்க ஊருக்கு அப்படிங்கிறதுனால இப்படி வச்சிருக்கிறாங்க.
இது உங்க அம்மைக்கு தானே வாங்கிட்டு போறேன்.
அம்மா, எங்கள் அம்மைக்கு பூ போட்ட தட்டு ரொம்ப பிடிக்கும்.
இது உன் தங்கச்சி.
இதை வந்து இது பண்ணணும், பேர் என்ன, பேப்பர் வச்சு ரேப் பண்ணணும், இல்லைன்னா உடஞ்சிரும். உடஞ்சிரும்ப்பா. எங்கள் அம்மாவுக்கு பூ போட்ட தட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பூ போட்ட தட்டு, வாழை இலை படம் போட்ட தட்டு, இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கிறதுனால அதையும் வாங்கி வச்சுருவோம். ஓகே, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அடுத்து ஒரு பூ படம் போட்ட தட்டு.
வீடியோ எடுத்துட்டு டப்பிங் போடுறா.
ஆஹா, அது லைவ்ல போட்டால் தான் நல்லா இருக்கும். அடுத்து ஒருக்க வேலை செய்யணும்ல.
இது உங்க அம்மாக்கு,
இது எங்கள் அம்மாவுக்கு பேரிச்சையும் பழம்.
இது எங்க அம்மா.
இது அவி அம்மைக்கு.
இது உங்க வீட்டு பாத்ரூம்.
சரி, இதெல்லாம் இது வந்து உங்க முகத்துல மாட்டுறதுக்கு உண்டான ஃபேஸ் மாஸ்க். அதான் என்ன சொல்லு?
இது குழந்தைட்டுல எல்லாம் கிடைக்காதான், இங்கதான் கிடைக்குமா.
ஆமா, ரூபாய்க்கு ரெண்டு. சரி, எல்லாத்தையும் விட இது என்னது? இந்த துணி சோப்பு மட்டும் எப்படி உள்ளுக்குள்ள இருந்துச்சு?
அது உங்க அம்மாக்குள்ளதான்.
எங்க அம்மாக்கா உங்க அம்மாக்கா?
உங்க அம்மாக்கு தான். எங்க அம்மாலாம் இப்படி கேட்க மாட்டாங்கல்ல.
பாப்போம் யார். ப்ரஷ்ஷு
உங்க அம்மாக்கு. இது உங்க பாத்ரூம்ல உள்ள கரை போக்கு.
வாசம் வரும், இது தெரியும் எனக்கு. அதே மாதிரி இங்கேருந்து வரப்போ, அதாவது பொதுவாகவே வெளியூர்லேருந்து உள்ளூர் போகிறப்போ ஊருக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போனோம். ஸோ அதே மாதிரி என் தங்கச்சி கேட்டா, என் தங்கச்சி இந்த வாட்ச் கேட்டா, ஸ்மார்ட் வாட்ச்சு. ஸோ அதனால ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி இந்த ஸ்மார்ட் வாட்ச் தான் வேணுங்கிறதுனால அதையும் வாங்கிட்டு போகிறோம். சலிச்சு வீடியோவை பார்த்துக்க. இந்த வாட்ச்சு அல்ட்ரா டூ, சரியா? உனக்கு வாங்கியாச்சு. ஸோ பேக் பண்ணியாச்சு.
இது என் குழந்தை ரொம்ப நாளா குளிக்கவே இல்லையா, அதனால சந்திரிக்க சோப்பு.
எந்த குழந்தை?
எனக்கு ஒரே
ஹேஷ்டேக் பிரபாகர் நீதான்ப்பா. இது வந்து என்னுடைய ஒய்ஃப் கொடுத்த ஒன் ஆஃப் the most ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டு, ஆனிவர்சரி கிஃப்ட்டு. ஏதோ ஒரு நல்ல வாட்ச்சு பெபிள் பிராண்ட்ல இருந்து. அடுத்து இது வந்து இது சேல்ஸ், இது உனக்கு தான் சேல்ஸு பேக். ஊட்டியிலேருந்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம் உனக்காக.
அதை நான் அவளுக்கு கொடுக்க மாட்டேன், நான் எடுத்துக்குவேன்.
அப்படியே வையி,
இது எனக்கு இல்ல, அதான் இது எனக்கு இல்ல.
அப்படியே உள்ள தூக்கி வச்சிருந்ததுனே உனக்கு இல்லை.
இங்க வைக்க வேணாம், கட் பண்ணு.
பேகு எத்தனை பேக்குன்னு பாருங்களேன். ஒரு பேகுக்குள்ளே எத்தனை பேக் இருக்குது. இது ஒயிட்டு காமா, இது செல்வ சுதாலிசு காமா. இதில் எங்கேயும் தேடி கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு ஜாமான் வாங்கியிருக்கா பாருங்க.
Buy one get one.
Buy one get one. அதுக்காக இருபது இருபது நாற்பது. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியலன்னு சொன்னால் நம்மளை திட்டுவாங்க. It's okay. டயப்பரையும் உள்ளே வச்சு பேக் பண்ணியாச்சு. இது தேவுக்கு ஒன்று முடிந்தது. ஸோ நெக்ஸ்ட்டாக நாங்கள் பேக் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த சாக்லேட் ப்ளஸ் டீ தூள் வரிக்கி. இது வந்து
அவங்க அம்மாவுக்கு பல்லு இல்லைல்ல, அதனாலதான் வருது.
It's okay மா. இது வந்து வரிக்கி பாக்கெட்டு, ஒரு ஏலக்காய் ஃப்ளேவரில் ஒரு டீ, தென் ஒரு என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிச்சது சொல்லி சாக்லேட் ஃப்ளேவரில் ஒரு டீ.
ஏற்கனவே விரிஞ்சிட்டே இருக்கா,
It's okay சரி. அதே மாதிரி ஊட்டியில் நாங்கள் எக்ஸ்பென்சிவாக ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கின சாக்லேட்ஸ் என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அம்மா வேணும்னு கேட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு சாக்லேட் பேக்கெட்ஸ், ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று வாய்க்குள்ள வச்சு ஒயிட்டு தின்னுக்கிட்டு இருக்கா. சரியா? இல்லை பரவாயில்ல,
மட்டும் விட்டுறாத.
அப்படியே இதுக்குள்ளே வச்சு வச்சிரு. ஸோ ஃபஸ்ட்டு பேக் முடிஞ்சு ரேப் பண்ணி ஜிப் போட்டுடலாம்.